தமிழ் இலக்கண குறிப்பில் அன்மொழித்தொகையை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அன்மொழித்தொகை என்பதும் ஆகுபெயர் என்பதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கும். ஒரு சில நுட்பமான வேறுபாடுகளை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக, நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய் என. இது வடக்குரைக்காதையில் பாண்டியன் நெடுஞ்செழியன் கண்ணகியை வினவிய சொற்கள் இவை. இதில் மடக்கொடி என்ற வார்த்தையை எடுத்துக்கிட்டோம்னா, மடக்கொடி என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னாக்கா, இளமையை உடைய கொடியின் தன்மை கொண்ட பெண் அப்படின்னு அர்த்தம். இப்போது இந்த மடக்கொடி என்ற வார்த்தை யாரை குறிக்குது? கண்ணகியை தான் குறிக்குது. அப்போ ஒரு வார்த்தை அதை குறிக்காமல் அதனோடு தொடர்பு உடைய ஒருத்தரை குறிச்சிச்சுன்னா அது ஆகுபெயர். அப்போ கண்ணகியை குறிப்பதனால மடக்கொடி என்பது ஒரு ஆகுபெயர் என்கிற இலக்கண குறிப்புன்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் ஆழமாக பார்த்தீங்கன்னா மடக்கொடி என்பதற்கு என்ன அர்த்தம்? இளமை, இளமையை கொண்ட, இல்லையா? இளமையை கொண்ட அல்லது இளமை தன்மை கொண்ட, தன்மை கொண்ட பெண் என்பதனால இளமை என்ற வார்த்தை இங்கே மறைந்து வருது, தன்மை கொண்ட என்ற வார்த்தை மறைந்து வருது. இப்படி அல்லாத மொழிகள் மறைந்து வந்தால் அதான் அன்மொழி தொகைன்னு பேர். அன்மொழி தொகைன்னா அல்லாத மொழி, மொழின்னா வார்த்தைன்னு அர்த்தம். அப்போது நேரடியாக மடக்கொடி என்பதற்கு கண்ணகி தான் என்பதனால் அது ஆகுபெயர்னு வச்சுக்கொள்ளலாம். அதே சமயத்தில் ஆழமாக பார்த்தீங்கன்னா மடக்கொடி என்பது இளமை தன்மை கொண்ட கண்ணகி என்கிற பொருள் வருவதனால இளமை என்கிற ஒரு சொல்லும் தன்மை கொண்ட என்ற ஒரு சொல்லும் மறைந்து வருவதனால இது அன்மொழி தொகை. அதாவது அல்லாத மொழிகள் எல்லாம் இதுக்குள்ளே மறைந்து வருது. மடக்குடி என்ற வார்த்தைக்குள்ளே இளமை என்ற வேறு ஒரு சொற்களும் தன்மை கொண்ட என்ற வேறு ஒரு சொற்களும் மறைந்து வருவதனால, அல்லாத மொழிகள் மறைந்து வருவதனால இது அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லலாம். அப்போது மடக்குடி என்பது நேரடியாக கண்ணகியை குறிப்பதனால ஆகு பெயர். அதே சமயத்தில் அது ஆழமாக நாம் பொருள் கொள்கிற போது இளமை என்ற ஒரு சொற்களும் தன்மை கொண்ட என்ற சொல்லும் மறைந்து அல்லாத மொழிகளெல்லாம் இதில் மறைந்து வருவதனால அன்மொழி தொகை என்று கொள்ளலாம். நன்றி, வணக்கம். எனவே மடக்குடி என்பது அன்மொழி தொகை. இன்னும் சொல்லப்போனால் உடைய என்பதனால, இளமையை உடைய என்பதனால இரண்டாம் வேற்றுமை உருபும் பயன்தான் என்ற அடிப்படையில் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயன் உடன்தொகை புறத்து அன்மொழி தொகை அப்படின்னு எழுதலாம். உண்மையான இலக்கண குறிப்பு. நன்றி, வணக்கம்.